ஒரு பங்கின் விலை எட்நூறுரூவா இருக்கும்போது நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னு வச்சுப்போமே, இவங்க வந்து அது அறநூற்றம்பது ரூபா வரும்போது பார்ப்பாங்க. பார்த்துட்டு அது அறநூற்றம்பதுல மறுபடியும் எட்நூறுரூவா போன உடனே யார் இதை பற்றி பேசினார்களோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்களா இருபது பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதனால என்ன பயன் அப்படின்னு யோசிக்கணும். கருத்துக்களை கருத்துக்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் நேரடி பங்கு முதலீடே செய்யணும். எப்போ கருத்துக்களை கருத்துக்களாக பார்ப்பதற்கான முதிர்வும் அதற்கான ஒரு மனநிலையும் இல்லையோ அப்போ ரெண்டு விஷயம்தான் பண்ண முடியுங்க. ஒன்று, நாங்கள் கருத்தை சொல்லக்கூடாது. அப்போ என்ன ஆகும், நீங்கள் உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை மட்டுமே கேட்டு ஒரு எக்கோ சேம்பர்லேயே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது ஆப்ஷன், இந்த கருத்துக்களை சொல்லி அதுக்கப்புறம் அதில் விலையை போட்டு இந்த விலையில நம்ம எப்படி சொன்னால் நம்ம நியாயப்படுத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஒன் தான் ரொம்ப ஈஸி. எதுக்கு அனாவசியமாக தப்பான கம்பெனிகளில் எல்லாரும் போய் விழுந்து என்ன வேணால் ஆகட்டும், பேசாத வேடிக்கை பார்ப்போம்.